ஆனந்த் தன் வீட்டு மாடியில் வாடகைக்கு விட்டு இருந்தான். தான் அடிக்கடி வெளியூருக்கு செல்வதால் தன் மனைவிக்கு துணையாய் இருக்கும் என்று இந்த ஆலோசனை செய்தான். ஆனந்த் வீட்டில் பெரியவர்கள் யாரும் இல்லை. அவன் மனைவி சங்கீதா, மகன் தருண் மட்டுமே இருந்தனர். அப்போது ஒரு வயதான தம்பதிகள் வீடு வாடகைக்கு என்று போடப்பட்ட விளம்பரத்தை பார்த்து ஆனந்த் வீட்டில் வந்து குடியேறினார்கள். குடியேறி சில நாட்களிலேயே ஆனந்த் சங்கீதாவுக்கு பரமசிவம் சரஸ்வதியை ரொம்ப விட்டது. தருண் தனது சொந்த பாட்டி தாத்தா போல அவர்களிடம் பழகினான். தமக்கு மகன் மகள் என்று நிறைய பிள்ளைகள் உண்டு என் உண்டு எல்லாரும் வெளியே இருக்கின்றனர் என்று மட்டுமே சதாசிவம் சரஸ்வதி சொல்வார்களே தவிர அவர்களை பார்க்க யாருமே வருவதில்லை. ஆனந்த் எந்த கைமாறும் கருதாமல் அவர்களை அன்போடு கவனித்து வந்தான். ஒரு நாள் ஆனந்த் வெளியூருக்கு வேலைக்கு சென்றிருந்தான். அந்த நேரம் பார்த்து சங்கீதாவின் அத்தை கமலா வீட்டுக்கு வந்து இருந்தாள். வயது ஆனவர்களை விசாரித்து விட்டு சங்கீதாவிடம், இவர்களை பார்த்தால் யாரும் இல்லாதவர்கள் போல இருக்கிறது. வயதான காலத்தில் இவர்களின் பாரம் உன் தலைமையில் ஏறிவிடும், இவர்களை விரட்டிவிடு என்று கமலா கூறினாள். சங்கீதாவும் தன் கணவன் வந்த பிறகு பேசி ஒரு முடிவு எடுப்பதாய் சொன்னாள். கமலாவும் தன் வீட்டிற்கு கிளம்பி விட்டாள். இதை மேலே இருந்து கேட்டுக்கொண்டிருந்த சதாசிவம் சோகத்துடன் வீட்டினுள்ளே சென்றார். கணவனை முகத்தை பார்த்துவிட்டு என்ன என்று சரஸ்வதி கேட்டால் சதாசிவம் நடந்ததை கூறினார். உடனே சரஸ்வதி, நாம் அவர்கள் வீட்டை விட்டு போக செல்லும் முன்னே வேறு வீடு பார்த்து கிளம்பலாம் என்று வேறு வீடு பார்த்து அனைத்து பொருட்களையும் மூட்டை கட்டி வைத்திருந்தனர். இந்த நேரம் பார்த்து வெளியூருக்கு வேலைக்கு சென்றிருந்த ஆனந்த் வீட்டிற்கு வந்தான். தான் வாங்கி வந்த இனிப்பு பண்டங்களை பாட்டி தாத்தாவிடம் கொடுத்து வருமாறு அனுப்பினான். மேலே வந்த தருண் அவர்கள் வேறு வீட்டிற்கு கிளம்புவதாய் அறிந்த உடனே ஓடி சென்று தனது தாய் தந்தையிடம் கூறினான். இதை சற்றும் எதிர்பார்க்காத ஆனந்தும் சங்கீதாவும் மேலே ஓடினர். உங்களை யாரு வேறு வீட்டிற்கு போக சொன்னா? உங்கள் காலம் முழுதும் நீங்கள் இங்கேயே இருக்க வேண்டும் என்று ஆனந்த் அழுதான். சங்கீதாவும், நாங்கள் காதல் திருமணம் செய்ததால் எங்களை யாரும் வீட்டில் ஏற்றுக்கொள்ளவில்லை. உங்களை பார்த்ததும் உங்களுடைய அம்மா அப்பாவாகத்தான் நினைத்தோம். நீங்கள் எங்களை விட்டு எங்கேயும் செல்லக்கூடாது என்று சத்தியம் வாங்கினாள். சதாசிவமும் சரஸ்வதியும் நாங்கள் எக்காரணத்தாலும் உங்களை விட்டு பிரிந்து செல்ல மாட்டோம் என்று சத்தியம் செய்து கொடுத்தனர். நேரம் பார்த்து சங்கீதா இரண்டாவது கர்ப்பம் அடைந்தாள். அவளால் எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. சரஸ்வதி தான் எல்லா வேலையும் செய்து சங்கீதாவை தன் மகள் போலவே பார்த்து வந்தாள். அவளுக்கு பிரசவ வலி வந்தது. ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தைக்கு தியா என்று பெயர் சூட்டினார்கள். தியாவின் மழலை பேச்சு சதாசிவம் சரஸ்வதிக்கு தன் கவலையை மறக்க செய்தது. சதாசிவம் கொஞ்ச நாட்களாவே பதற்றத்துடன் இருந்தார். ஆனந்தால் அவரின் மாற்றத்தை கவனி முடிந்தது. தியாவுக்கு இப்போது மூன்று வயது ஆனது. சதாசிவம் சரஸ்வதி அவர்கள் வீட்டில் வந்து தங்கிய ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது.
இதுவரை அவர்களை தேடி எந்த உறவும் வரவில்லை. இப்போது சில நாட்களாக சதாசிவன் மகன், மகள், பேரன், பேத்தி என்று அனைவரும் அவர் வந்து பார்த்தனர். இதை பார்த்த ஆனந்துக்கும் சங்கீதாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாய் இருந்தது. இருந்தாலும் திடீரென இத்தனை உறவுகள் வர காரணம் என்ன என்று தெரியாமல் குழம்பினான் ஆனந்த். ஒரு நாள் சதாசிவம் வீட்டில் இல்லாத நேரத்தில் சரஸ்வதியிடம் இதை கேட்டும் விட்டான். அதற்கு என் மகன் மகள் எல்லாம் எங்களிடம் அன்பு காட்டவா வருகிறார்கள், எல்லாமே வேஷம் என கணவனின் பென்ஷன் பணத்திற்காகவும் சொத்திற்காகவும் தான் எங்களை தேடி வருகின்றனர் என்று சொல்லிவிட்டு நடந்ததை கூறத் தொடங்கினாள். என் கணவருக்கு நிறைய சொத்து உண்டு. சில இடங்களை என் மகனுக்கும் மகளுக்கும் பிரித்து கொடுத்தார். இருக்கும் இடத்தை அனாதை ஆசிரமம் வைக்க என்று ஒரு ஆசிரமத்துக்கு தானமாக கொடுத்தார். அந்த கோபத்தினால் எங்களை வீட்டை விட்டு விரட்டி விட்டனர். அந்த ஆசிரமத்தின் உரிமையாளர் இந்த இடம் ஆசிரமம் வைக்க சரியாக இருக்காது என்று இப்போ ஐந்து வருடத்திற்கு பிறகு பிறகு என் கணவர் தானமாக கொடுத்த சொத்தை அவர் பெயரிலேயே திரும்ப எழுதி கொடுத்தாச்சு. இப்போ அந்த இடத்தை எழுதி வாங்கத்தான் இப்போது பாசமாக இருப்பது போல நடிக்கின்றனர் என்று சரஸ்வதி அழுதாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஆனந்தும் சங்கீதாவும் அழாதீங்க அம்மா, உங்களுக்கு நாங்கள் இருக்கோம் என்று கூறினார்கள். திடீரென ஒரு நாள் சதாசிவன் தன் அனைத்து மகனையும் மகளையும் ஒரு இடத்திற்கு அழைத்தார். அங்கு ஆனந்தும் சங்கீதாவும் வந்து இருந்தனர். சதாசிவம் பேசினார். நான் எந்த இடம் ஆசிரமத்திற்கு கொடுத்த இடம், இந்த இடத்தில் இப்போது என் பென்ஷன் பணம் அனைத்தையும் போட்டு இந்த இடத்தில் ஒரு கம்பெனி தொடங்க உள்ளேன், உங்களுக்கு சம்மதமா என்று தன் மகன் மகளிடம் கேட்டார். அவர்கள் அனைவரும் கோபப்பட்டு கொண்டு இப்போது இது தேவையா, அந்த இடத்தை எங்களுக்கு பிரித்து தந்துவிட்டு உங்கள் பென்ஷன் பணத்தையும் எங்களுக்கு கொடுத்தால் ஆளுக்கு ஒரு மாசம் எங்கள் வீட்டில் உங்களை சந்தோஷமா வைத்துக் கொள்வோமே என்று சொல்லி அனைவரும் கோபப்பட்டனர். சிவம், இது என் உழைப்பினால் சேர்த்த சொத்து, நான் என்ன பண்ண என்று எனக்கு உரிமை இருக்கு, அதனால் என் விருப்பப்படி ஒரு கம்பெனி தொடங்குகிறேன். அந்த கம்பெனி பெயர் நவித்தியா பிரைவேட் லிமிடெட் என்று சொன்னதும் அனைவரின் முகமும் மாறி போனது. இன்னும் பேசினார். இந்த கம்பெனியின் பொறுப்பையும் ஆனந்திடம் ஒப்படைக்கிறேன். இந்த கம்பெனியில் வரும் வருமானத்தில் பாதி அனாதை ஆசிரமத்துக்கு கொடுக்க வேண்டும். மீதி வருமானத்தில் எட்டு பங்கு வைத்து எனக்கு ஒரு பங்கு, ஆனந்துக்கு ஒரு பங்கு, மீதியை நீங்கள் பிரித்தெடுக்க வேண்டும். என் காலத்துக்கு பிறகு இந்த சொத்து ஆனந்துக்கு தான் சொந்தம். அதன் பிறகு இதிலிருந்து ஒரு ரூபாய் கூட உங்களுக்கு கிடைக்காது என்று கூறினார். உடனே ஆனந்த் சங்கீதாவை என்ன அப்பா அம்மா என்று கேட்டனர். நாங்கள் இருவரும் முடிவு செய்தது எங்கள் ரத்தம் பணம் சொத்திற்காக எங்களை வீட்டை விட்டு துரத்தியது யாரு என்று தெரியாத இந்த சொந்தம் எங்களுக்கு அப்பா அம்மா என்று உரிமை தந்தது. எங்களை மாதத்திற்கு ஒரு முறை பங்கு போடு இரத்த உறவு எங்கே? வாழ்நாள் முழுதும் எங்களுடன் இருங்க என்று கூறும் சொந்த பந்தம் எங்கே? எங்களுக்கு இந்த சொந்த பந்தம் தான் வேணும் என்று விட்டு ஆனந்த் சங்கீதாவை அழைத்து கொண்டு சதாசிவமும் சரஸ்வதியும் வீட்டிற்கு கிளம்பினார். அங்கே அவர்களின் இரத்த உறவுகள் அனைத்தும் தலை குனிந்து நின்றது.